என்கின்ற ஒரு பொக்கிஷத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா அதை விட்டுட்டு நம்ம என்ன நினைச்சாலும் வெளியில போக முடியாது. அப்படிதான் அந்த சினிமா நம்மளை உருவாக்கி வச்சிருக்கு. நம்ம இல்லையானாலும் சினிமா இருக்கும். நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்படுற எவ்வளவோ வர்க்கத்துக்கு மத்தியில் நானும் ஒரு ஆளு. கஜானா திரைப்படத்தை வாழ்த்து விட்டு சென்றிருக்கக்கூடிய நண்பர் விக்னேஷ் அவர்களுக்கும் அண்ணன் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் இந்த மேடையை அலங்கரிக்க வந்து கொண்டிருக்கிற அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் கூல் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த கஜானாவை நிரப்புவதற்கு, கஜானா உருவாவதற்கு மிக ஒவ்வொரு நாளும் இந்த படத்தில் என்ன நடக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக உள்ளிருந்து பார்ப்பதில் ஒவ்வொரு நாளும் எப்படி நீங்க இந்த ஒவ்வொரு படத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டீங்களோ மீடியாவை, அது போல 24 மணி நேரமும் கஜானாவை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் இருக்கிறார், அசோசியேட் டைரக்டர் இருக்கிறார்னா தம்பி விகாஸ். இந்த படத்துல இவனுடைய உழைப்பு வந்து ரொம்ப கடுமையான உழைப்பு. நான் ஒரு 4-5 வருஷமா இவனை தொடர்ந்து எவ்வளோ சவுண்ட் விடுவேன், என்னடா படத்தை முடிக்க மாட்டேங்கன்னு அப்படிங்கும்போது அவன் ஒவ்வொரு நுணுக்கமா எதை பற்றியும் அந்த கோபமே படாம ஒவ்வொரு நாளும் அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புன்னு வரும்போது அந்த பொறுமை வந்து ரொம்ப இந்த படத்துல யோசிச்சு பாருங்க. ஒரு உதவியாளர் ஒரு படத்துல 3-4 ஆள்கள் வந்து தொடர்ந்து அவர் வேலை செய்யறாருன்னா அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தில். ஏன்னா ஒரு படத்துல வேலை செய்யற 5 அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த படம் 3 மாசத்துல டைரக்டர் ஆகின்னு ஓடிடுறாங்க. ஆனால் கடுமையான நெருக்கடியில கூட இந்த தொழிலை ரொம்ப யோசிச்சு அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய பெரும்பகுதி இவர் ஒரு அசோசியேட் டைரக்டர். இந்த படம் செதுக்கப்படும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப இவனை விட அதிகமாக கோவப்பட்டது வந்து விஎஃப்எக்ஸ் தம்பி ஜெய். என்னப்பா பண்ற, நானும் நிறைய டைரக்டருக்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன், டைரக்ஷன் தெரியும் எனக்கு, எல்லாமே தெரியும், என்னதான் பண்றேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த ஃப்ரேம் செதுக்கி எடுத்திருக்கக்கூடிய ஃபுட்டேஜோடு சேர்த்து அந்த யானையும் பாம்பையும் இது வரைக்கும் சொல்லல, குரங்கு ஃபைட்டுன்னு ஒன்று இருக்கு. உலகத்துல 10 கோடி செலவு பண்ணா கூட அந்த ஃபைட் எடுக்க முடியாது. அந்த மாஸ்டர் நரேன் அவர்கள் அவ்வளவு அழகா பண்ணியிருக்கார்.
எல்லாரும் சொல்லுவாங்க சின்ன படம் சின்ன படம்னு. இந்த படம் ஒரு பெரிய இயக்குனர் இருந்து ஒரு 25 கோடி அப்படின்னு சொன்னா, ஒரு ஹீரோ இருந்துன்னு சொன்னா நம்புவாங்க. 5 கோடி இல்ல 10 கோடி செலவு பண்ணாலும் அந்த விஎஃப்எக்ஸுக்கான ஒர்த் இருக்கு. இந்தியாவில் மட்டும் நடக்கல, அதுக்கு இவனுக்கு மட்டும் தான் தெரியும் அமெரிக்கால இருந்து என்னென்ன ஷார்ட் பண்ணி அமைச்சிருக்காங்கன்னு. அவ்வளவுக்கு இந்த படத்துல மிக கடுமையான உழைப்பை இந்த 3-4 ஆண்டுகளில போட்டிருக்காங்கன்னா, இவர் வந்து ஒரு சங்கர் சார் கிட்ட இருந்திருந்தா அவருடைய ஃப்ரீனஸ் எவ்வளவு இருப்பார், கேட்கும் போதெல்லாம் பணம் வந்திருக்கும். ஆனால் கொடுத்த பணத்தை கூட இந்த படத்தை உருவாக்கி காமிக்கும் போதுதான் இவங்க 2 பேர் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் படம் பார்த்த உடனே அவ்வளவுக்கு அவங்கள வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன். சாரி, ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காப்புல, சாதாரண ஒர்க்கு கிடையாது. நம்மளுக்கு இது வந்து சாதாரண ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் தெரியும். தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு விஎஃப்எக்ஸ்ல இவ்வளவு மிருகங்கள் இருக்குதுன்றது நான் பார்க்கல, நான் படம் பார்த்ததுனால சொல்லியிருக்கேன். அதே போல முதல் முறையாக ஷாம் வந்து இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் மட்டும் இல்ல, டைரக்டர் பிரபாகர் சார் சொன்னாரு, தமிழ் சினிமாவின் மீதும் தமிழ் மீதும் அக்கறை கொள்வது மட்டும் இல்ல, ஒரு மாற்றத்தை தமிழ் சினிமாவில் ஒரு ஹாலிவுட் லெவலில் கொண்டு போய் நிறுத்தணும், எதனா டிஃப்ரெண்டா பண்ண சொல்லிட்டே இருப்பாரு. இதை பண்ணும் பிரதர், அதை பண்ணும் பிரதர், சும்மா சாதாரண பேசிக்கிட்டே இருக்கீங்க, காமிங்க என்கிட்ட அப்புறம் பேசுவோம் அப்படின்னு. அப்படி அவங்களும் தொடர்ந்து இந்த படத்திற்காக தொடர்ந்து முயற்சிகள் எடுத்து எடுத்து ஒரு உலக சினிமாவா இந்த படம் வந்திருக்கு. இந்த உலக சினிமாவா உருவாக்குவதற்கு ஒரு தமிழில வந்து அதற்கான பேக்கிங் பவர் வேணும். அந்த பேக்கிங் பவர் எப்படி கிடைச்சதுன்னா, இவங்களுக்கெல்லாம் டெக்னீஷியன்னா, நான் ஒரு டைரக்டரா இருந்தாலும் தெரியும், நான் ஒரு டைரக்டர் ஆகணும்னா எனக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும். அது ஒரு தகுதிப்படுத்த ஒரு ப்ரொடியூசரா இருக்கும்போது அவங்களுக்கு எடுக்க எடுக்க அதனுடைய மோட்டிவேஷன் தெரிஞ்சிருக்கும். அப்படி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் சிஜி நடப்பதற்கும் ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாம மிக இந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளராக இருந்து முழு ஒத்துழைப்போடு இந்த படத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த டிக்கிம் சந்த் சார் அவர்களை நான் உண்மையிலேயே தமிழ் சினிமாவுக்கு வரவேற்கிறேன். இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் நம்ம வாழ வைக்க வேண்டியது நம்ம தமிழ் சினிமாவுடைய கடமை. ஏன்னா அவருடைய பங்களிப்பெல்லாம் அவ்வளவு அளவுக்கு இருந்திருக்கு. ஏன்னா பணம் போடுவது மட்டும் இல்ல, ஒரு எங்க போடுறன்னு ஒண்ணு இருக்கும், அது உலக சினிமாவுக்கு அது நிற்கும். படம் பார்க்கும்போது தான் தெரியும். இப்படி இன்னைக்கு நினைச்சா கூட 1 கோடியில ஒரு அனிமல் எடுக்க முடியாது நம்ம, அவ்வளவு அளவுக்கு இந்த படத்துல இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் படமே அனிமல் இருக்கும். அப்படி உருவாவதற்கு இவர் பெரும் தூணாக இருந்திருக்கிறார். அதே போல் எங்களுடைய பல படத்திற்கு, இப்ப தமிழ் சினிமாவில் சின்ன படத்துக்கெல்லாம் ஃபைனான்சருங்க இல்லை, எல்லா படத்திலையும் சினிமா நல்லா இருக்கணும், சினிமா வரணும், ப்ரொடியூசருக்கு ஜெயிக்கணும், படங்கள் வெளியே வரணும்னு சொல்லி தொடர்ந்து ஆறுதல் கொடுத்திருக்கக்கூடிய இந்த படத்திலையும் முழு மூச்சோடு இந்த டீமுக்கே ஆறுதல் கொடுத்திருக்கக்கூடிய மகேந்திரகுமார் நாகர் அவர்களை எப்பொழுதும் தமிழ் சினிமா கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட் மேல அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார், இந்த ஷாட்டு அந்த ஷாட்டு. அவருக்கு ஒரு சினிமா ஒரு இன்ட்ரெஸ்ட்.
பணத்துக்கு வட்டி கொடுத்து வட்டி கேட்கறது வேற, ஆனா சினிமா மேல ஒரு காதல் இருக்கணும். அந்த காதல் தான் இவர்கிட்டயும் பாக்குறேன். இன்னும் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய பிரவீன் அவர் பயங்கரமான ஜாலியால், அவர் பார்க்கறதுக்கு அப்படி தெரியாது. அவருடைய வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியா இருக்கு. எனக்கே ஒரு சில இதெல்லாம் வந்து ஒரு லேப்டாப் தூக்கி உடைப்பாரு. நான்லாம் பார்த்து வந்து ஷாக் ஆனேன்னா இப்படி பேசுறாரு, ஒரு பெரிய நடிகனா இருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த அந்த 2 கோடி சொல்றதெல்லாம் உண்மை. நிறைய வீடியோவை அவர் போட்டிருக்காரு. அவரெல்லாம் சினிமாவுக்கான அடுத்து வரக்கூடிய படங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தூணாக இருந்து இருக்கக்கூடிய சினிமாவை நேசிக்கக்கூடிய கலைஞர். ஒரு சாதாரண ஃபைனான்ஸ் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு பொக்கிஷம் எப்படி வரும்னு சொன்னீங்கன்னா, அதற்கு பல பொக்கிஷங்கள் உருவாக்குவதற்கு இவர்களை போல தூண் இருந்தாதான் எங்களை போல ரிலீஸ் கொண்டு வருவதற்கு நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். இப்ப இந்த படத்தை வாழ்த்து வந்திருக்கக்கூடிய இவங்கெல்லாம் யாரு? இவங்க இந்த கலைஞர்களை எப்படி உருவாக்குறாங்க? இந்த படம் வெளியே வந்தாதான் உருவாகும். இந்த பிரம்மாண்டம் சாங் பார்த்திருப்பீங்க. நான் சொன்னேன், இந்த சிவன் சாங் வேணும். இந்த சிவன் சாங் விட்டீங்கன்னா இந்த படத்துக்கு பெரிய பவர் இருக்கு. ஏன்னா கதையே சிவன்ல ஆரம்பிக்குது. கஜானான்றது சாதாரண பொக்கிஷம் இல்லை. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை மிக அழகாக ரீ ரெக்கார்டிங்ல மிரட்டலா இருக்கும் படம். நான் ஒவ்வொரு ரீலும் மியூசிக் டைரக்டர் தெரியாதுன்னு ஒவ்வொரு ரீலும் முடிக்கும் போது போய் பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டத்தை இசையால் வருடி கொடுத்திருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் பெரிய படங்கள். சாதாரணமா சொல்லுவாங்க கஜானா ஏதோ ஒரு சின்ன 4-5 ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க, அப்படிப்பட்ட படம் கிடையாது இது. ஒரு ஒரு எல்லாரும் கேட்கும்போது ஒரு பெரிய திரையில சார் சின்ன படம் சார், தேட்டர் கிடைக்காது சார், இப்படிதான் சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஆனால் இதுல வந்திருக்கக்கூடிய வேதிகாவுடைய போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதே லட்டு போல இருக்கும். அவ்வளோ அளவுக்கு அந்த படத்தில் இருப்பாங்க. சாந்தினி சொன்னாங்க, நான் ஒரு டிஃப்ரெண்டா ஃபைட்லாம் பண்ணியிருக்கேன்னு. அந்த ஃபைட் எடுக்கும்போது நான் இருந்தேன். மாஸ்டர் நரேன் சார் வந்து நான் பார்க்கும்போது இவர் மேல பெரிய மாஸ்டர். அந்த படம் விஷுவல பார்க்கும்போது அவர் நடிச்சு இந்த ரோப்பெல்லாம் தூக்கி வரும்போது பறக்கும்போது அவ்வளோ அளவுக்கு அந்த மாஸ்டர் அதில் ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதே போல் அதில் ஒர்க் பண்ணியிருக்க டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர், டிசைனர் இருக்காரு. வெரைட்டியா இருக்கும் அந்த டிசைன். நிறைய நேற்று கூட அந்த டிசைனர் வந்து நான் கோபத்தில் சொன்னேன், என்னப்பா நீ டிசைனே ஆன மாட்டேன்னு. அந்த கதைக்கான ஒரு டிசைனை ரொம்ப ஆணித்தரமாக ஜிப்சன் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. இந்த படம் அந்த டிசைன் பார்க்கும்போது அது ஒரு வெரைட்டி இருக்கும். ஏன்னா அந்த படம் அப்படி சாதாரண படம் கிடையாது. சாதாரண படம் போல தோணும், அப்படி கிடையாது. இந்த மேடையை அலங்கரித்து இதில் நடிச்சிருக்கக்கூடிய தம்பி ராஜேஷ் அவெல்லாம் அந்த ஷூட்டிங்ல வந்து அந்த மலையில ஓட விட்டாங்க. அவன் எடுத்துட்டு ஓடின அன்னைக்கெல்லாம் வந்து சாப்பாடு கூட கிடையாது. அங்கங்க நின்று நின்று பார்த்தோம். நைட்ல மிட் நைட்ல இதெல்லாம் நடந்தது. இது எல்லாம் மீறி நீங்க பார்ப்பீங்க, ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா ஹீரோங்க வந்து 50 லட்சம் கொடு, 1 கோடி கொடு, 2 கோடி கொடு, 5 கோடி கொடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு அசோக் செல்வன் எங்க படம் இப்போ ரொமான்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த பக்கம் ரிலீஸ்க்கு அப்புறம் இப்போ 10 கோடின்னு சொன்னா ரிலீஸ்க்கு முன்னாடி இப்போ 1 கோடி கொடுத்து கூட ஆள் இல்லை. ஆனால் ஏன் சொல்றேன்னா, கடுமையான உழைப்பை இனிகோ பிரபாகர் இந்த படத்துல முழு மூச்சாக போட்டிருக்காரு. அந்த ஃபைட்லாம் நீங்க வந்து இந்த ஹீரோவை தவிர வேற ஹீரோ வச்சு எடுத்தீங்கன்னா 25 நாள் எடுக்கணுங்க அந்த ஃபைட்டு. ஒரு ஃபைட் எடுத்திருக்காரு அந்த குரங்க கூட. தமிழ் சினிமால அந்த ஃபைட் இருக்காது. அந்த மாஸ்டருக்கும் இந்த நடிகருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா அந்த ஃபைட்டு நீங்க வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் விஜய் சாரோ இல்லை வேற மிடில் இருக்கிற விட்டுங்க எடுக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு 25 நாள் அந்த ஹீரோ 1 ஹவர் நடிச்சுட்டு கேரவனு போயிடுவாங்க. கேரவனு கிடையாது, எதுவுமே கிடையாது. 24 மணி நேரம் அந்த ஃபைட்டை ஒரு சாதாரண டிஷர்ட் போட்டுக்கிட்டு அங்கேயே ஸ்பாட்ல நின்று ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்த ஒரு ஹீரோ. இது மாதிரி ஹீரோங்க தான் நம்ம தமிழ் சினிமாவில் உருவாக்கணும். ஹீரோ இல்லை ஹீரோ எல்லாம் எந்த ப்ரொடியூசருமே பயந்துட்டு வரலன்னா வராது. இப்படி மிருகங்களை வச்சு படங்கள் எடுத்தது தான் இன்னைக்கு ராமநாதன் சார். எல்லா படமும் இட்டு, எல்லா படங்களும் இட்டு. ஏன் சொல்றேன்னா இது ஒரு சாதாரண கஜானா கிடையாது. ஏதோ ஷாம் எடுத்துட்டாரு ஒரு சின்ன படம் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது, கெஸ் பண்ணவே முடியாது. மாபெரும் தயாரிப்பாளர்களுக்கும் மாபெரும் விநியோகஸ்தருக்கும் திரையரங்க உரிமையாளருக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்க எதையெல்லாம் மாபெரும் படம் படம் சொல்லி போனீங்களோ அந்த படங்கள் எல்லாம் ஒரே நாள் ரிசல்ட் காணாம போகுது. எந்த படத்துக்காக சின்ன படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது ரிலீஸ் பண்ண சொன்னீங்களோ, நேற்று ஒரு படம் ரிலீஸ் ஆகும், நான் சொல்ல விரும்பல. இன்னைக்கு டேட்டே கொடுக்காத மூணாவது ஒரு படம் வந்தது, 70 சென்டர் தான். அந்த படம் இன்னைக்கு சூப்பர் ஹிட். அதுக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 300 தேட்டர் ஆகும். 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற படத்துல பெரிய படம் கஜானா தான், 100 தேட்டர் கிடைக்குனாங்க. நான் கேட்காம 200 தேட்டர் வரும். காரணம், ஒரு வெற்றி எது டிசைட் பண்றதுன்னா பெருசு சில கண்டென்ட் தான் டிசைட் பண்ணுது. அப்படிப்பட்ட கண்டென்ட் இந்த படத்துல இருக்கு. ஒவ்வொரு மிருகத்துக்குள்ள ஒரு கண்டென்ட் இருக்கு. அந்த மிருகங்கள்லாம் நீங்க பாக்குற சாதாரண மிருகமா இருக்கும், ஒட்டுமொத்த மிருகம் சேர்ந்ததுதான் டைரக்டர் பிரபுதி ஷாமல் ஒரிஜினல் மிருகம். அவருக்கு உள்ளுக்குள்ள அந்த கோபத்தை, சினிமா மேல இருக்க கோபத்தை அவர் எடுத்திருக்காரு. அதான் உண்மை. எல்லாருக்குள்ளே ஒரு இருக்குல்ல, ஒரு படம் பண்ணோம் சாதாரண டைரக்டர் ஆகும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்படி இந்த படம் எடுத்திருக்காங்க. இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், விடுபட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், டெக்னீஷியன் நம்ம ரைட்டர் இருக்காரு, ரொம்ப பிகினிங்ல இருந்து அவர் வந்து கடுமையா எழுதி, அவர் ரொம்ப பொறுமையா உட்காந்து ஒவ்வொரு ரைட்டிங்கும் வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணுவார். அப்படி ஒரு சிறந்தாரு. அவருடைய நண்பர் நல்ல ஒரு பிகினிங்ல வந்து அந்த சேசிங்ல ஓடி இருப்பார். இந்த மலையில போவாதீங்கன்னு சொல்லிட்டு ஓடுவாரு சென்றாநாயரோட. அந்த சென்றாயன் வந்து ஒரு 12 நிமிஷம் படத்துல வந்து நீங்க எதிர்பார்க்கவே முடியாது, அவ்வளவு அளவுக்கு ஒரு நடிப்பை ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் இல்லையானா அந்த பெரிய படமா அதை ஆக்கி மாட்டீங்க. பெரிய நடிகர் அது உள்ள போட்டுட்டீங்கன்னா இது சின்ன படமாயிடும். இப்படி பிரம்மாண்டத்தை எடுக்கவே முடியாது. அவ்வளோ வச்சு 150 நாள் எடுக்கணும் நம்ம ஷூட்டிங். அப்படி ராஜேஷ் உட்பட இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படம். ஆடியன்ஸ் சொல்லுவாங்க, ஏன்னா படம் பார்க்கும்போது என்னங்க இது ஒரு சாதாரண படம் நினைச்சேன், ஒரு 25 கோடி படம் கணக்கா இருக்குன்னு மிருகத்தை செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லாம் சிறியவர்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி செய்றோம். நான் அஜித் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு போல வருஷத்துக்கு மாசத்துக்கு 3 ஒரு படம்னா கூட 12 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா விக்னேஷ் பேசிட்டு போனார் பாருங்க, அவருடைய வலியை எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு, வேற ஹீரோன்னா அந்த படத்தை 50 கோடின்னு சொன்னா நம்புவாங்க, அவ்வளவு அளவுக்கு விஎஃப்எக்ஸ். படத்தை பார்த்துட்டு மிரண்டுட்டேன். இந்தியாவுக்கும் லண்டனுக்கு நடக்கிற வார் தான் கதை. அப்படிப்பட்ட படங்கள்லாம் தமிழ் எடுக்க முடியாது. ஒரு கஜனாவையோ அந்த மாதிரி படத்தை எடுக்கிறதா சாதாரண விஷயம் கிடையாது. சிறு பட்ஜெட்டில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கி இப்படிப்பட்ட ஜெய் போல கலைஞர்கள் அனிமேஷன் பண்றவங்கலாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இது போல ஆளுங்க இருந்தாவே நம்ம இன்னொரு பாகுபலி எடுக்கலாம், சாதாரணமா எடுக்கலாம். அப்படி தமிழ்லையும் இருக்கிறாங்கன்றது தான் இது போல சிறிய படங்கள் வந்தாதான் நம்மளுக்கு தெரியும். டி கிரியேஷன் சார்பாக என்னை நம்பி இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் ஃபைனான்ஸ் உட்பட நடிகர்கள் உட்பட இங்க இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த படம் 9th வந்து படம் வெளியே வரப்போகுது. பிரம்மாண்டமாக தேட்டர் நம்ம நினைக்கலன்னா கூட கிடைக்கும். அன்னைக்கு இன்னும் 2-3 சின்ன படங்கள் வருது. அதை விட இது பெரிய பெரிய படமா இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன். இது ஒரு வந்து மக்கள் கிட்ட போய் சேர்க்கிறது உங்களுடைய பிரஸ் அனைவருக்கும் கடமை. இது ஒரு பெரிய வெற்றி படமாக இந்த கலைஞர்களுக்காகவும் தமிழ் சினிமாவை அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போறதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் வேண்டும் என்று டி கிரியேஷன் சார்பாக இங்க வந்திருக்க அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.